வணக்கம் நண்பர்களே, Jothidam ட்ரிபிள் நைன் யூடியூப் சேனலிலிருந்து உங்கள் மணிமாறன். அங்காளம்மன் தாயே துணை. இது வந்து நம்ம மூணாவது யூடியூப் வீடியோ. முதல்ல வந்து நம்ம கிரகங்களை பற்றி பார்த்தோம், அது எந்தெந்த கட்டத்தில் இருக்குதுன்றதை பார்த்தோம். இப்போ நம்ம கிரகங்கள் குறிப்பிடக்கூடிய உடல் உறுப்புகள் சிலதவற்றை பார்ப்போம். நிறைய இருக்குது, நிறைய வரும். நீங்கள் ஒரு சிலதை கற்றுக்கினீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியன் அப்படின்றது ஒரு கிரகத்தை பற்றி, கிரகம்னா இப்போது Astrology யில் கிரகம் தான் சொல்லுவாங்க. அது வந்து குறிக்கக்கூடிய உறுப்பு பார்த்திங்கன்னா ஆண் வலது கண், பெண்ணுடைய இடது கண், அப்புறம் எலும்பு, நம்ம மோதிர விரல். அடுத்து சந்திரன். சந்திரன் பார்த்தீங்கன்னா ஆணோட இடது கண், அப்புறம் பெண்ணோட வலது கண், மார்பகம், வயிறு மற்றும் சிறுநீரகம், இன்னும் பல இருக்குது. அப்புறம் செவ்வாய். செவ்வாயோட உறுப்பு பார்த்தீங்கன்னா பற்கள், தசை, புருவம், ஓகேங்களா, எலும்பு மஜ்ஜை, மூட்டு, தண்டுவடம். அதுக்கப்புறம் புதனோட உடல் உறுப்பு பார்த்தீங்கன்னா சுண்டு விரல், கழுத்து, நாக்கு, கை, தொண்டை, நுரையீரல். எங்கெல்லாம் அந்த இணைக்கிற மாதிரி உறுப்புகள் வருதோ பெரும்பாலும் அது பார்த்தீங்கன்னா குருவோட அமைப்பாக தான் இருக்கும். சாரி, புதனோட அமைப்பாக தான் இருக்கும். அடுத்து குரு. குருனாலே ஃப்ளஷ்ஷு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் எங்கெல்லாம் யூஸ் ஆகுதோ, இல்லை பம்ப்ளி மிஸ் மாதிரி ஒரு குண்டாக இருக்காங்களோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு அம்சம் வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெங்கெல்லாம் தொடை ஃப்ளஷ் அதிகமாக இருக்கும், தொடை, ஓகேங்களா. அதே மாதிரி மூளையில் ஃப்ளஷ் அதிகமாக இருக்கும், நம்ம மூக்கில் தான் இருக்கும், சதையே சொல்லுவாங்க, ஓகேங்களா. நாசியும் விரலை கூட பார்த்தீங்கன்னா குருவோட உறுப்பாக தான் சொல்லுவாங்க. அடுத்து சுக்கிரன். சுக்கிரன்னாலே சுகம். அப்போ என்ன வரும்? அங்கங்களில் சுக்க, கருப்பை, கன்னங்கள், முகம், வசீகரமான இடம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு சொல்லுவாங்க உடல் உறுப்பாக. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி. சனி வந்து பாதம், குதிக்கால், நடுவிரல், முழங்கால், இரைப்பை மற்றும் நம்மளோட பிட்டத்தை சொல்லுவாங்க. ராகு பார்த்தீங்கன்னா பெருங்குடல், உதடுகள், வாய், மலக்குடல், அலர்ஜி வரும், அதுக்கும் சொல்லுவாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா கேது. கேது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆசன வாய், அப்புறம் தாடி, நகம், முடி, மீசை, எதெல்லாம் வெட்டக்கூடிய இதாக வருதோ அந்த சில உறுப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா கேது ஒரு அம்சமாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்ன நண்பர்களே, கிரகங்கள் பற்றின உடல் உறுப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் வேறு ஒரு தலைப்பிலிருந்து பார்க்கலாம். இது நானும் கற்றுக்கின்னு உங்களுக்கும் சொல்லணுன்ற ஒரு ஆசை, அதனால தான் நான் வந்து இதை எழுதி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.